ஆ வணக்கம் சார். வணக்கம் சார் மேடம், கும்பகோணத்துலேருந்து அசோக் பேசுகிறேங்க மேடம்.
யாருக்காக ஐயா பார்க்க போறீங்க?
எனக்காக தான் பார்க்குறேங்க மேடம்.
உங்க பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
ஆயிரத் பிப்ரவரி ரெண்டு. ஹலோ,
இரண்டு இரண்டு.
பிப்ரவரி பத்து மே பதினொன்று மேடம். பிப்ரவரி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுங்க.
பிறந்த நேரம் ஐயா?
பன்னெண்டு நாற்பதுங்க மேடம்.
பன்னிரெண்டு நாற்பது பிஎம்ங்களா?
ஆ ஆமாம், ஏஎம் மேடம். காலையில் அதிகாலைங்க மேடம்.
ஏஎம்.
பதினொ பதினொன்றுங்க மேடம் தேதி.
பதினொன்று நாற்பதுங்களா?
இல்லை மேடம், பன்னிரெண்டு நாற்பதுங்க.
தேதி டாக்டர்
ஆனால் அதிகாலை தான் மேடம்.
பிறந்
அதிகாலை இப்போ அதை கரெக்டாக சொல்லணும்னா பதினொன்று ப பதினோராம் தேதி அதிகாலை நாற்பது, பன்னிரெண்டு நாற்பது மேடம்.
ஐயா, நீங்கள் என்ன லக்னம்? கும்ப லக்னமா, மகர லக்னமா, அல்லது லக்னத்தை சனி சந்திரன் பார்க்குதா? என்ன லக்னம்?
இல்லை, விருச்சிக லக்னம், துலாம் ராசிங்க ஐயா.
சரி பாப்பா, எந்த ஊரில் பிறந்தீங்க?
கும்பகோணத்தில் ஐயா.
கும்பகோணத்தில். விருச்சிக லக்னம் துளாராசியா?
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே இவ்வளவு நீங்களும் குழம்புறீங்க, கேள்வி கேட்குறவரையும் குழப்புறீங்க இல்லையா?
இல்லை ஐயா, பதட்டம் தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க ஐயா. லைன் கிடைச்சது ரொம்ப சந்தோஷங்க. உங்களோட உங்களுடைய ஆறு மாத ப்ரீமியம் டிவி இது மாணவன் ஐயா.
இப்போ பிரீமியம் மீடியா நேயரா? சரி சரி சரி.
ஆமாங்க.
விருச்சிக லக்கணம் ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷத்தில் லக்கணம் மாறுது. விருச்சிக லக்கணமா துலா லக்கணமான்றது டவுட்டு தான். ம்
இது விருச்சிக லக்னம், துலா ராசிங்க ஐயா. விசாக நட்சத்திரங்க.
ஆமாம், பன்னெண்டு நாற்பது அதிகாலைன்றீங்க.
ஆமாங்க ஐயா.
கரெக்டாக ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் லக்கணம் மாறுது. என்ன கேள்வி கேட்கணும் கேளுங்க.
ஐயா உடம்பு ரொம்ப படுத்துதுங்க.
சரி
பிறந்ததுலேருந்தே பிரச்சனையா இருக்குங்க.
சரி.
நிம்மதியே இல்லாத வாழ்க்கைங்க ஐயா.
இப்போ புதன் சூரிய சந்திர செவ்வாய் புக்திகள் இப்போதைக்கு நடக்குது புதன் தசையில். புதன் தசை பிறந்ததுலேருந்தே ஒரு ஒரு மாதிரியாக இருக்குதா?
ஆமாங்க ஐயா.
பிறந்ததுலேருந்தே குருதசை. அப்போ இதுதான்
நிம்மதியே இல்லைங்க. உடம்பும் ஏதோ படுத்தி எடுக்குதுங்க ஐயா. உடலும் ஒன்றும் சரியா இல்லைங்க.
விருச்சிக லக்கணத்தில் பிறந்தாலே இந்த நோய், கடன் நோய், வம்பு வழக்கு, எதிரி போன்றவைகள் விருச்சிக லக்கணத்துக்கு வந்துடும். நீங்கள் பெரும்பாலும் விருச்சிக லக்கணத்தில் தான் பிறந்திருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறு மேலிருந்து இந்த கணக்குப்படி உங்களுக்கு நோய் நொடிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா அவருடைய ஆதிபத்திய
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இருக்குங்க ஐயா கரெக்டா.
ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து அதுக்கு முன்னாடி சனி தசையில் குரு புக்தியிலிருந்தே, சனி தசை குரு புக்தியிலேருந்து குருவும் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார்.
ஆமாங்க ஆமாங்க
சரி, இந்த அமைப்பின் அடிப்படையில் பொதுவாகவே விருச்சிக லக்கணத்திற்கு புதன் தசை வரக்கூடாது.
ஆமாங்க ஐயா.
விருச்சிக லக்கணத்திற்கும் மேஷ லக்கணத்திற்கும் புதன் தசை நல்லதில்லைன்றதை அடிக்கடி சொல்லுவேன்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா, உங்களோட இதில் பார்த்துருக்கேங்க ஐயா.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எப்போ விடிவு காலம் வரும்? புதன் தசையில் சந்திர பக்தியும் சந்திர தசையில் புதன் பக்தியும் நல்லா இருக்காது. அது முடிஞ்சிருச்சு. இப்போ புதன் தசையில் செவ்வாய் பக்தி, புதன் எட்டுக்குடையவர், சந்திர செவ்வாய் ஆறுக்குடையவர். ஆனால் ஆறுக்குடையவர் நல்ல வேலையாக லக்னத்தில் தான் இருக்கிறாரு. புதனுக்கும் செவ்வாய்க்குமே ஆகாது.
சரிங்க.
புதன் தசை ராகு பக்தியிலிருந்து உங்களுக்கு மாற்றங்கள் இந்த தீபாவளியிலிருந்து வரும். நல்ல வேலையாக சுக்கிரன் உச்ச சுக்கிரனோடு சேர்ந்து குருவின் வீட்டில் இருக்கிறனால இப்போ இருக்கிற சகல பிரச்சனைகளும் அப்படியே பத்தாவது மாதத்துக்கு பிறகு படிப்படியாக தீரும்.
ஆ
அதே நேரத்தில் ஜீபூம்பா சூ மந்திரகாலின்னு எதுவும் டக்குன்னெலாம் விலகிடாது. நோய் தீராமல் ஆரம்பிக்கும் கண்டிப்பாக.
ஏன்னா அட்டமாதிபதியாக செய்ய செயல்படக்கூடிய இதே புதன் அப்படியே இன்னொரு ஆதிபத்தியத்தை பதினோராம் அதிபதியாக கடனை தீர்க்கக்கூடிய, நோயை தீர்க்கக்கூடிய அந்த அமைப்பாகவும் மாறுவார்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அதனால் கவலைப்படாதீங்க. ராகு வந்து எப்போவுமே உங்களுக்கு நன்மையை செய்வார். சுக்கிரனோட குரு இதில் இருக்கிறனால ராகு திசையெல்லாம் உங்களுக்கு வந்ததுன்னா பெரிய ஆள் நீங்கள்.
சரிங்க.
ஆனால் எங்கே ராகு திசை வரவே வராதே.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ராகு புக்திகள் எப்போ வந்தாலும் உங்களுக்கு யோகத்தை செய்யும். புதன் திசையில் ராகு புக்தி புதனுக்கு மூன்றில் இருக்கிற ஒரு காரணத்தினாலையும், அதற்கடுத்து ராகு குரு போன்ற அந்த ரெண்டு அமைப்புகளும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பொறுங்க, கரெக்டாக தீபாவளியிலேருந்து உங்களுக்கு மாற்றங்கள் வருது.
ஆ.
நோய்
ஐயா, ஏதாவது ஃபியூ ஃபியூச்சரில் ஏதாவது பொருளாதார நிலையெல்லாம் உயர்றதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
இருக்குங்க. இந்த புதன் வந்து பின்னாடி அவர் இன்னொரு ஆதிபத்தியத்தை தரும்போது நல்லா தான் இருப்பார். சந்திரன் சனி சேர்ந்த அமைப்புகளில் சனியுடைய தொழில்கள் தான் உங்களுக்கு வரும்.
சரிங்க.
ஆன்மீகம்லாம் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். ஆன்மீகம் ஆன்மீகம் சார்
அது ஜோதிடம் வருங்களா ஐயா? உங்களோட கிளாஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குறாங்க அந்த ஆறு மாசமாங்க.
ராசிக்கு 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 பத்தாம் இடத்தோடு புதன் தொடர்பு கொள்ளுகின்ற காரணத்தினால், சந்திரகேந்திரத்தில் புதன் இருக்கிற காரணத்தினால ஜோதிடம் ஓரளவிற்கு தெரிய அனுமதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொன்று, கன்னி கன்னி வீடு ஓரளவுக்கு சுபத்துவமாக தான் இருக்குது.
சரிங்க ஐயா, சரிங்க.
மிதுனத்தை தான் சனி பார்க்கிறாரு. ஜோதிடத்தை கற்றுக்கிறது கூட தடை இருக்குங்க.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க.
ஜோதிடத்தை கற்றுக்கிறது கூட தடை இருக்கும். ஒரிஜினலாக சொல்லப்போனால் உங்களுக்கு சனியுடைய தொழில்களில் தான் உங்களுக்கு லாபங்கள் இருக்கும்.
சரிங்க.
ஆன்மீகம் சார்ந்த என்ன தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க ஐயா, அதுதாங்க செஞ்சிட்ருக்கேங்க ஐயா. டைல்ஸ் ஒர்க்குங்க ஐயா. டைல்ஸ் பார்க்குறேங்க, டைல்ஸ் லேயிங் ஒர்க் பார்த்துட்ருக்கேங்க ஐயா.
அப்புறம் தான் அது சனியோட தொழில்னு தெரிகிற அளவுக்கு உங்களுக்கு புத உங்களுக்கு ஜோசியம் புரியுதுல்ல?
அதான் ஐயா உங்களோட ஆசீர்வாதம் ஐயா.
டைல்ஸு
உங்களை நேரில் கண்டிப்பாக பார்க்க வரேங்க ஐயா.
கண்டிப்பாக வாங்க. நான் சென்னையில் இருக்கிறேன்னான்னு கேட்டு வாங்க, கண்டிப்பாக அலோவ் பண்ணுவாங்க. வாங்க.
கண்டிப்பாங்க ஐயா. அடுத்த திசைகள்லாம் நல்லா இருக்குங்களா ஐயா?
இந்த சனியோ
இதுக்கப்புறம் உள்ள திசையாவது ஏதாவது நல்ல நிலைமையா இருக்குங்களா ஐயா?
கேது சூப்பராக இருக்குங்க. உச்ச சுக்கிரனுடைய பார்வையில் இருக்குல்ல?
ஆ சரிங்க ஐயா.
ம், கேது உச்ச சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறாரா?
ஆ ஆயுள்லாம் எப்படிங்க ஐயா இருக்கும்?
ஆயுளுக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்க. லக்னாதிபதி சுபரோ பாவரோ லக்னத்தில் இருப்பது ஆயுளை வலி வலிய அனுமதிக்கக்கூடிய ஒரு தன்மை.
சரி இல்லைங்களா ஐயா?
எட்டாம் இடத்தை சனி பார்க்கக்கூடாது தான்.
ஆ, சனி சனி லக்னத்தில் இருக்குங்களா ஐயா?
சனி
லக்னத்தில் இருக்குங்களா, குரு வீட்டில் இருக்குங்களா ஐயா? இல்லை ஜாதகத்தில், பழைய ஜாதகத்தில்.
குரு வீட்டில் தான் சனி இருக்கிறார். பழைய ஜாதகத்தில் மாற்றி போட்டிருக்காங்களா?
ஆமாங்க, லக்னத்திலேயே சனி செவ்வாயும் சேர்ந்தே இருக்குங்க ஐயா.
இல்லை, வாக்கிய பஞ்சாங்கப்படி அது எதனா ஒரு மாற்றங்களாக இருக்கலாம். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம் பார்க்காதீங்க, அது தவறான ஒரு பஞ்சாங்கம்.
சரிங்க சரிங்க ஐயா. ஆ
திருக்கணிதம் தான் சரி.
ஆ, உங்களோடத மட்டும்தான் ஐயா நான் பிரச்சனை பார்த்துக்கிட்டே இருக்கேங்க, வேற எதுவுமே பார்க்கறது இல்லைங்க.
சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. சனியுடைய தொழில்கள் தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும். டைல்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த டைல்ஸை விட்டுறாதீங்க. கடைசி வரைக்கும் சனி தான் உங்களுக்கு சனி சுபத்துவ தொழில்கள் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஜாதகம். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. தீபாவளியிலிருந்து மாற்றம் உண்டு. வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம்.